Breaking news எல்லாத்தையும் பிரேக்கிங் நியூஸ்லேயே போடுறானே. ஏன்னா நேற்று கூட வந்து யாரோ ஒருத்தர் டிவோர்ஸ் பெட்டிஷனுக்குலாம் பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. ஓய், என்னப்பா மாநாடு தேதி மாறிட்டுன்னு பிரேக்கிங் நியூஸ் வருது?
ஆமாம் ஆமாம், நாங்கள் அனுமதி கேட்டோம்.
ம்.
கேட்ட நேரத்தில் இவங்க கொடுக்கல.
ஆ.
பத்து நாளுக்குள்ளே எப்படி வந்து பண்ண முடியும்? அதனால வந்து அடுத்த மாதம் தள்ளி வச்சிருக்கிறோம்.
இல்ல, அனுமதி கேட்டீங்க, கொடுக்கலையே. அதான் கொடுத்தாங்களே, இருபத்தோரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்க. எண்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர்னு பார்க்கிங்க்கு மாநாட்டுக்குன்னுலாம் காமிச்சிங்க. ஐம்பதாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்கன்னு சொன்னீங்க. இப்ப என்ன ஆச்சு?
நாங்கள் வந்து நாற்பது லட்சம் பேர் குறி வச்சோம்
எது?
மாநாட்டுக்கு.
ஐயோ, நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு?
ஆமாங்க, நாங்கள் வந்து வீட்டுக்கு ஒருத்தவர் இருக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி.
சரி, ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயத்துக்கு நான் தெளிவாகணும். உங்க தமிழக வெற்றி கழகத்துல கேள்வி கேட்டதை வந்து பெரிய பிரச்சனையாக்குனீங்க.
ஆமா,
இவ்வளவு கேள்வி என்னைக்காவது திமுக மாநாட்டுல கேட்டிருக்காங்களா? அதிமுக மாநாட்டுல கேட்டிருக்காங்களா?
இதுல என்ன பிரச்சனைனா, இது வரைக்கும் நீங்க ஆடியோ லான்ச்சு படம் வெளியிட்டுனே இருந்தீங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுலன்னு இல்லை, இந்தியாவில் நீங்க ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் வந்து இத்தனை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா அரசியலுக்கு ஒரு கூட்டம் நடத்துறீங்கன்னா இயல்பா இத்தனை கேள்வி கேட்கறதுன்றது இயல்பு தான்.
அதெல்லாம் கிடையாது.
ம்.
இது எங் நான் எங்களுடைய வளர்ச்சியை தாங்க முடியாம, எங்க தளபதியோடைய அந்த வளர்ச்சியை த ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷனை தாங்க முடியாம தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
யோ, இது எல்லாருக்கும் கேட்கறது தான்யா.
இல்லைங்க,
ம்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
எங்க தளபதி இவ்வளோ நாளா பேசிட்டு இருக்கிறாரு, கதையெல்லாம் இவ்வளோ நாளா க சொல்லிட்டு தானே இருக்கிறாரு. அப்ப எல்லாம் இந்த கேள்வி கேட்கலையே.
நீ ஒண்ணு புரிஞ்சுக்க, படம் இது வந்து திரைப்படம் கிடையாது, இது சினிமா கிடையாது, இது அரசியல். அரசியல்னு வந்துட்டா உன்னை உன்னை நோக்கி நிறைய கேள்விகள் வரும். அப்ப நீ அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்ன. சரி, அதுக்குள்ள போக வேண்டாம். இருபத்தோரு கேள்விக்கு பதில் சொன்னீங்க. மாநாடு தேதி இருபத்தி மூணுன்னு நீங்க. இப்ப திடீர்னு என்ன பிரச்சனை?
பத்து நாளைக்குள்ள பண்ண முடியாதுல்ல.
ஃபர்ஸ்ட் மாநாடுனா நான் ஒன்று வந்து என் அன்புக்குரிய அணில்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஏன் அனில்ன்ட்ட
உங்க தலைவரே உங்களை அணில் தானே சொல்றாரு.
அனில்
ஆமா, தெரியாத அந்த கதை உனக்கு?
அணில்கள்னு சொல்லுவாங்க. அதான்
அது எதுக்கு சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
அது எதுக்கோ சொல்லிட்டு போனாங்க. சும்மா நாங்கள் அணில்கள் மாதிரி ஃபாஸ்டா இருக்கிறோம், படத்தை அடுத்த அடுத்தடுத்து நாங்கள் அப்டேட் தரோம், அதனால அணில்கள்.
அப்படிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செல்வி ஜெயலலிதா ஆட்சியின் ஆட்சியில் அமர்த்துறதுக்காக நான் அணிலை போல உதவுவேன். அன்னையிலிருந்து அவர் அனைவராலும் அன்போடு அணில் என்று அழைக்கப்படுகிறார்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இப்ப மாநாடுனா என்ன?
தமிழக முதல்வர் அறிவழகன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
மக்கள் எல்லாம் வருவாங்க.
ம்
எங்கள் தளபதி ஒரு பஞ்ச் டைலாக் பண்ணுவார், மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவார்.
ம் ம் கிடையாது.
அதுதான் மாநாடு.
மாநாடுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கணும். உங்க மாநாடுக்கு என்ன நோக்கம்?
மாநாட்டு தளபதி முதல்வர் ஆக்குவது.
யோ, இது நோக்கம் இல்லையா, அது லட்சியம்.
அதெல்லாம் கிடக்கட்டுங்க. தளபதி தளபதி பேசுறாருல, அதுதான்.
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. இப்போ பல மாநாடு நடக்கும் தமிழ்நாட்டுல வந்து, எக்கச்சக்க மாநாடு. எந்த அரசியல் கட்சி நடத்தினாலும் தீம், உன் மொழியிலேயே சொல்ற தீம், தீம் என்ன உங்க மாநாடுக்கு? தீம் என்ன? ஜனநாயகம், இல்ல வந்து கழகங்களா தமிழ்நாடு பிஜேபி சொல்ற மாதிரி எதனா ஒரு தீம் இருக்குமாடா?
அதே மாநாட்டை தான் எங்க தலைவர் அறிவிப்பார்.
ஓ, அதே மாநாட்டுல தான் அறிவிப்பாரா?
ஆமா
தீமையே மாநாட்டுல தான் அறிவிப்பாரு.
ஆமா,
இது என்னையா போங்கா இருக்குது?
இது டூ பாயிண்ட் ஓ மாநாடு.
அதாவது நீங்க இன்னும் ஒன் பாயிண்ட் ஓகே வரலையே.
இது டூ பாயிண்ட் ஓ. நீங்க சொல்றதெல்லாம் கடந்த காலம், அதெல்லாம் பழையது. இது அனிருத் மியூசிக் மாதிரி புது ட்ரெண்ட். இது
என்னது?
மாநாட்டை வந்து கொள்கையை அறிவிக்கிறது.
கொள்கை மாநாட்டுல அறிவிக்கிற ரைட்டு. உன் மாநாட்டுக்கு என்ன தலைப்பு?
தளபதியினுடைய தளபதி தான் த தலைப்பு.
தளபதி மாநாடு, அவ்வளவுதானா?
ஆமா
இந்த மாநாட்டுக்கு நாற்பது லட்சம் பேர் வருவாங்களா?
ஆமாங்க,
உண்மையிலேயே தமிழ்நாட்டுல நாற்பது லட்சம் பேர் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
ஆமாங்க. வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க ஒரு தொகுதிக்கு. நீங்க
வீட்டுக்கு ஒருத்தர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்கன்றது ரைட்டு. வீட்டுக்கு நாலு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம் என்னங்க தளபதிக்காக போஸ்ட் அடிக்கிறோம், தேட்டர்ல போய் நிக்கிறோம், எங்க தளபதியை பாக்குறதுக்கு வந்துட மாட்டோமா என்ன? என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நாங்க என்ன நாங்க என்ன நாங்க என்ன திமுக அதிமுக நினைச்சீங்களா?
அந்த நம்பிக்கை
காசு கொடுத்து வரீங்கன்னு நினைச்சா தளபதி பேசுக்காக வரவங்கயா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ரைட்டு. அதுதான் முட்டாள் கூட்டம் தமிழ்நாட்டுல இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. நான் இல்லைன்னு இல்லை.
சரி,
நான் கேட்கறது என்னன்னா, மாநாடுனா என்ன?
அதெல்லாம் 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 இங்க அதெல்லாம் பாத்துக்கலாங்க, அதெல்லாம் மாநாட்டுல பாத்துக்கலாங்க.
நான் நான் வந்து உங்களோட
மாநாடு மாநாடுனா என்னன்னு கேட்டா மாநாட்டுல பாத்துக்கலான்ற.
ஆமாங்க, அதாங்க மாநாடு.
இல்ல, எனக்கு புரியல. ஏன் உங்களை எல்லாரும் இப்படி கிண்டல் பண்றாங்கன்னு தெரியுதா?
ஏன்
ஏன் உங்களால ஒரு மாநாட்டு தேதியை கூட ஒழுங்கா சொன்ன தேதியில நடத்த முடியலன்னு தெரியுதா?
டிஎம்கே அழுத்தத்தால தான் எங்களுக்கு இப்படி பண்ண முடியுது.
டிஎம்கே அழுத்தமும் இல்லை, எதுவும் கிடையாது. அதாவது பிரச்சனை உங்ககிட்டயே இருக்கு.
எங்ககிட்ட என்ன என்ன என்னய்யா என்ன
என்ன பிரச்சனைனா, பெரியார் மாநாடு நடத்துவார். ஒரு மாநாடு நடத்துறாருன்னா ஒரு லட்ச ஓராயிரம் பொதுக்கூட்டம் நடத்துவார். எதுக்கு நடத்துறாரு? அந்த மாநாட்டு நோக்கத்தை மக்கள்கிட்ட போய் சொல்றாரு. அந்த நோக்கத்தை சொல்லி மக்களை மாநாட்டுக்கு அணி திரட்டுறாரு. புரியுதா? நான் நோக்கம் நோக்கம்னு சொன்னது இதுதான். இப்ப குலக்கல்வி எதிர்ப்பு மாநாடு, சாதி ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, சமூக ஜனநாயக மாநாடு, வேண்டும் ஜனநாயக மாநாடு, இப்படி பல மாநாடு நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ச சட்ட எரிப்பு மாநாடுலாம் கூட தமிழ்நாடு பார்த்துருக்கு. இந்த மாதிரியான மாநாடுக்கு பல ப மக்களை போயிட்டு போய் சந்திச்சு கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாநாட்டு கோரிக்கையை சொல்லி மக்களுக்கு புரிய வைப்பாங்க. அதன் மூலம் கன்வின்ஸ் ஆகி மக்கள் மாநாடுக்கு வருவாங்க. ஒரு பெருந்திரள் மாநாடு கூட அங்கே தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. இதுதான் மாநாட்டோட டிசைன். ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்றீங்க? தளபதி ஃபேஸு, எங்கள் தலைவன் முகம், எங்கள் பிராண்டுன்ற அந்த அந்த டைலாக்லாம் இருக்குல்ல, இதை வச்சுட்டு மக்களை வந்து ஒரு ஆட்டு மந்தை கூட்டமாக நீங்கள் நினைக்கிறீங்க.
உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, நீங்க மக்களை வந்து சினிமால கைய கால ஆட்டி கதையே இல்லாத படத்தை வந்து நானூறு கோடி முந்நூறு கோடின்னு வசூலை ஈட்டுற மாதிரி இங்கேயும் கையை கால ஆட்டினா ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கிறீங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த கட்சிகள்ல நீங்க சொல்ற கொள்கை கோட்பாடெல்லாம் பார்த்து ஓட்டு போடுறாங்க? இங்க தளபதி வேணும்னு தானே இவ்வளவு பேர் வராங்க.
அப்படி கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல ஓட் ஓட்டு வங்கின்றதே ஒரு நாலேஜான ஓட்டு வங்கி.
ம்.
நாலஞ்சு ஓட்டு வங்கி இல்லை, நாலேஜ்.
ஆ.
நாலேஜ்னா அறிவார்ந்த ஓட்டு வங்கி.
ம்.
இந்த வா இந்த ஓட்டு வங்கி என்ன நினைக்கும்னா, வெறும் பொருளாதார பிரச்சனைக்காக ஓட்டு போடாது. இந்த வேலு தூக்கிட்டு போறவனுங்கெல்லாம் ஓட்டு போடாது. மசூதியை இடிச்சுட்டு அங்கே நம்ம கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்றவனுங்கெல்லாம் ஓட்டு போடாது. இங்கே வந்து யார் வந்து ஜனநாயகத்தை பேசுறான், இங்கே வந்து யார் சாதி ஒழிப்பை பேசுறா, அதனாலதான் உங்க தலைவரே வந்து நீங்க சொன்னீங்களே பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்னு, அவர் கண்டுபிடிக்கல.
ம். ம்.
அவர் ஒன்றும் கண்டுபிடிச்சு புதுசா தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லல.
எங்க தலைவர் சாதிக்குள்ளேயும் கிடையாது, மதத்துக்குள்ளேயும் கிடையாது, எல்லோருக்குமானவரா இருக்கிறார் தானே.
எல்லோருக்குமானவர்னா எப்படி இருக்கிறாரு?
அவருக்குள்ளே நீ எந்த சாதிக்குள்ளேயும் கொண்டு போக முடியாது, எந்த மதத்துக்குள்ளேயும் அடைக்க முடியாதுல்ல.
இல்ல எனக்கு புரியல, அது எப்படி அதை அடக்கி இப்ப எல்லாரும் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்களா எல்லா தலைவர்களும்?
இல்லை, நீங்க விஜய்ன்னு சொன்னீங்கன்னா அவர் என்ன சாதி என்ன மதம்லாம் பார்க்கறது இல்லையே.
ம் ஏன் அவங்க அப்பாவே சொல்லிட்டாரு,
உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து சொன்னாரு, ஏ அவங்க அம்மா என்ன ஜாதி அவர் என்ன ஜாதின்னு சொன்னாரு. அதாவது அவங்க மனைவி என்ன ஜாதி அவர் என்ன ஜாதின்னு தானே சொன்னாரு.
ஏ ஸ்கூல்லயே அவர் வந்து சர்டிஃபிகேட்டு சர்டிஃபிகேட்டுக்கே சாதி போடலையா? அவனுக்கு தெரியுமா உனக்கு?
ஐயோ, சர்டிஃபிகேட்ல சாதி போடலன்னா இப்ப எனக்கு ஒண்ணு புரியல. தமிழ்நாட்டுல ஒரு எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க, அதுல சாதி சர்டிஃபிகேட் வச்சுட்டு எத்தனை பேர் இருப்பாங்க? சாதி சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கவனுக்கு மட்டும்தான் இங்க சாதி இருக்கா? ஃபர்ஸ்ட் உங்க மாநாடுக்கான நோக்கம் என்னன்றதை முடிவு பண்ணுங்க. அந்த நோக்கத்தை மக்கள்கிட்ட போய் பரப்புரை பண்ணுங்க. மா மேல இருந்து ஒரு கட்சியை கட்ட முடியாது.
அதான்யா, நாங்க கட்சியை கொடி அறிவிச்சிட்டோம்.
ம் இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பேர் எப்ப அறிவிச்சீங்க?
கொடிக்கு எங்க த எங்க பிப்ரவரியில.
ஃபர்ஸ்ட் லுக் அப்போ.
ஆமா,
ஆ இப்போ கொடி எப்போ அறிவிச்சீங்க? ஆடியோ லான்ச் அப்போ.
கொடிய ஆமா ஆமா, அதை கூட மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டிட்டோம்ல, கோட்டு படத்துல ஐட்டம் சாங் மூலியமா கட்சி கொடிய
அதுதான் பாத்தியா, ஒரு பெண்ணை ஆட வைக்கிறது வந்து ஐட்டம் சாங்குன்ற உங்களெல்லாம் நம்பி இந்த நாட்டை நாங்க கொடுத்தா இந்த நாடு என்ன ஆகுறது?
இல்லையா?
இன்னொன்னு, உங்க தலைவர் எதுக்கு வந்து உங்க பொதுச் செயலாளர் ஏன் கோவில் கோவிலா சுத்திக்கிட்டு இருக்காரு? ஏன் மசூதிக்கு போல சர்ச்சுக்கு போல?
அவரு நம்பிக்கை உள்ளவரா இருப்பாரு, போயிருக்கிறாரு
இது வந்து ஒரு செக்யூலர் நேஷன்றாங்க. உங்க உங்க அறிக்கைப்படியே வரேன்.
இல்லையா? நீ நீ என்ன கோயிலுக்கு போறேன்ற, பாஜக எதுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லலன்றா?
இரு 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 அனிலு இரு. நான் என்ன கேக்குறேன், பாஜகலாம் ஒரு ஆளு தமிழ்நாட்டுல, அவன் விமர்சனத்துக்கு பயந்துகிட்டு நீ கோவில் போறியா?
இல்லையா? நீ போனாருன்னு சொல்ற, அவன் ஏன் வாழ்த்து சொல்லன்னு கேக்குறான்.
வாழ்த்து ஏன் சொல்லனா சொல்லு. ஏ தமிழ்நாட்டுக்கும் ஆஹ் விநாயகர் சதுர்த்திக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லு.
தலைவர்கள் எல்லாத்துக்கும் தலைவர்கள் எல்லாவற்றுக்கும் கருத்து சொல்ல தேவையில்லை.
உரையாட விரும்புறேன் ஒரு விஜய் ரசிகன் கிட்ட. நான் வந்து அவனோட அரசியல் பார்வை எப்படி இருக்கு, நீ வந்து என்னத்துக்காக நீங்க வரீங்க, ஒரு மாநாடு கூட உங்களால வந்து ப்ராப்பரா நடத்த முடியல,
டிஎம்கேயோட சதியா? நாங்க வந்துட்டு இருக்கோம்.
இது டிஎம்கேயோட சதி இல்லை, உங்க இல்லை வேண்டாம், நான் எதுக்குள்ளேயும் நான் போக விரும்பல. டிஎம்கேயோட சதினா அப்போ ஒரு ச ஒரு அரசியல பல்வேறு கட்சிகளோட சதிகள் இருக்க தானே செய்யும்.
ம்.
நீ வந்து கட்சி தொடங்குறேன்னு உடனே நீ நீ வந்து இங்க ஆட்சி புரியணுன்ற ஆசையோட நீ க கட்சி தொடங்குறேன்னு உடனே உனக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் அவன் வந்து எல்லா வழிகளையும் திறந்து வச்சுடுவானா? மாட்டான்ல. அப்ப அவனுக்கே உரிய சதிகளை பண்ணுவான்ல. சதிகளும் சூழ்ச்சியும் நிறைந்தது தானே அரசியலும் கூட.
ம்.
அப்ப அதுக்கெல்லாம் நீ தயாரா இருக்கணும்ல.
ஆமா, எங்க தளபதி அதெல்லாம் படத்திலேயே பாத்துட்டாரியா, படத்துல எல்லா சூழ்ச்சியையும் பாத்துட்டாரியா, அரசியல பார்க்க மாட்டாரா?
இப்ப நாளைக்கு நீ இது என்ன எனக்கு அப்ப இப்ப நீ வந்து என்ன சொல்ல வரேன்னா, படம் எப்படி வந்து எங்க படம் எப்படி வந்து பிரச்சனைகளுக்குள்ளாகி ரிலீஸ் ஆன போது பெரிய வெற்றி பெறுமோ அதே போல இந்த மாநாடும் சர்ச்சைக்குள்ளாகி அப்ப வேணும்ட்டே பண்ணிருக்கீங்களா இத?
ஆமா. இல்லையா, அவங்க இப்படி இயற்கையா பண்றாங்க.
ம்.
எப்படி ஒவ்வொரு படம் வரும்போது சர்ச்சையாகும், தள்ளிப்போம், அந்த படம் மெகா வெற்றி அடையும்ல, அந்த மாதிரி மாநாடு வெற்றி அடையும்னு நாங்க எங்களுடைய அனுபவத்திலே பாக்குறோம்.
ம். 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 சரி, ஐம்பதாயிரத்தி ஐநூறு பேர் நீங்க இப்ப நாற்பது லட்சம் பேருன்றீங்க. நாற்பது லட்சம் பேர் நூத்தம்பது ஏக்கர்ல இது பண்ண முடியுமா?
இல்ல தலைவரே, நீங்க உங்களுக்கு விஷயமே தெரியல, விஷயமே தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க.
ம் ம் சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
நாங்க நாற்பது லட்சம் பேர் தான் இலக்கு வச்சிருந்தோம்.
ம்.
இந்தியாவுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான மாநாடுக்கு அறிவிச்சிருந்தோம்.
ம்.
இவங்க எப்படி வருவாங்க, அதனாலதான் இடத்துக்கே கொடுக்க மாட்டுறாங்க.
ம்.
இடம் அதனாலதான் கொடுக்க மாட்டாங்க. நாங்க இடத்துக்காக இடத்துக்குள்ள அடாப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இப்ப ஆட்களை வந்து இப்படி சொன்னா அனுமதி கொடுத்துருவாங்கிறதுக்காக அப்படி மா குறைச்சி சொன்னோம்.
ஓ,
இது உங்களுக்கு தெரியல, நீங்க பார்க்காமயே பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல எனக்கு என்னன்னா பரவாயில்ல, உங்களை நல்லா தான் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாம் சொல்லி உண்மையிலேயே நீ நாற்பது லட்சம் பேர் வருவாங்கன்னு நம்புற.
ஆமாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க, நீங்க ஒண்ணு.
ம். ஐயோ, வந்ததுல இருந்து வீட்டுக்கு ஒருத்தன் வீட்டுக்கு ஒருத்தன்ற.
யோ, நான் ஆட்டோல இங்க நான் வந்து ராபிடோல போறேன், ஊபர்ல போறேன், எல்லாத்துலயும் போய் ஓலால போறேன், எல்லாத்துலயும் போயிட்டு போயிட்டு வரேன்.
ம். ம்.
போகும்போது டிரைவர்லாம் சொல்றாங்க, தம்பி என் வீட்டுல எட்டு பேர்ப்பா, எட்டு ஓட்டுப்பா, எட்டுமே தளபதிக்கு தாயா அப்படின்னு இருக்கிறான்.
ம்.
அன்னைக்கு ஒரு தம்பிகிட்ட கேட்கிறேன், அண்ணா அடு அண்ணா அடுத்த சீன் நம்ம தளபதி தானே அப்படின்றான்.
ம். ம்.
தலைவனுக்கா உயிரே கொடுப்போம், ஓட்டு போட மாட்டேனான்னு சொல்றாயா.
இல்ல ஆக்சுவலா உங்க கட்சிக்கு உங்க ரசிகர் பெருமக்கள் இருக்காங்களா, அவங்கள பாதி பேருக்கு ஓட்டே கிடையாது.
அது
காரணம், நிறைய பேர் பதினெட்டு வயசு கீழே இருக்காங்க.
என் தளபதி தான் இந்த நாட்டையே இந்த நாட்டையே நல்ல வழியா மாத்துறது எங்க தலைமை மட்டும்தான்.
ஏன்னா ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு இது உண்டு, ஒரு மரபு உண்டு. நீங்க அரசியலுக்கு வரீங்கன்னா நீங்க வந்து பல விஷயங்கள் பண்ணணும்னு சொல்றேன். இன்னி வரைக்கும் நீங்க வந்து ஒரு சினிமா மாதிரி தான் நீங்க அரசியலே பாக்குறீங்க.
அப்படியெல்லாம் பண்ண கூடாது, அப்படியெல்லாம் பண்ண கூடாது.
ஆ
சரி ரைட்டு, உங்க படங்களே என்ன நல்லது செஞ்சதுன்னு பார்த்தோம்.
ஆமா, கத்தி படத்துல விவசாயிகளுக்காக பேசல,
துப்பாக்கி படத்துல என்ன பேசுனீங்க ஞாபகம் இருக்கா?
துப்பாக்கி படத்துல ராணுவ வீரரை பத்தி பேசணும்.
இது அந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இன்னைய வரைக்கும் இஸ்லாமியர்களை வந்து இழிவுபடுத்துற படம் வந்து துப்பாக்கி தான். மணிரத்னம் கூட அவ்வளவு கேவலமா படம் எடுத்திருக்க மாட்டாரு.
அதுக்கு எங்க தளபதிக்கு என்ன, அது டேரக்டர் சொன்னதை செஞ்சாரியா?
சரி, யோ, அப்ப கத்தின்னு டைரக்டர் சொன்னதை செஞ்சது தானே
ஓ, நீ இது வந்து எங்க தளபதி சொன்னாரியா?
என்னன்னு?
சொல்லி செஞ்சது.
ஓ, கத்தி படத்துல சொல்லி செஞ்சது, துப்பாக்கி படத்துல டைரக்டர் சொல்லி இவர் செஞ்சது.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் அப்ப இப்படிதான் மாத்தி மாத்தி நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஐயோ, அரசியலுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு அத்தனை தகுதியும் இருக்கு. ஏன்னா இப்பயே நல்லா சமாளிக்கிறீங்க.
அப்புறம் ம் ஏ கொள்கை பாடெல்லாம் பாத்தியா?
சரி, ரைட்டு. இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, ஹிந்தி பீஸ் வேணாண்டி,
கரகாட்டம் ஆடிக்கிட்டே தமிழ் பாடேண்டி.
இந்தி எதிர்ப்பு,
ஓ, நீ அப்படி வரியா?
அதே போல
இந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாறு தெரியுமா? எத்தனை பேர் செத்தான்னு தெரியுமா?
அதெல்லாம் வேணாம். எங்க தளபதி எப்படி கொண்டு போய் சேர்த்தாரு?
உம் ஆஹ்
நீ ஒண்ணு, நீ நானால எங்க தளபதி எங்க எங்க தளபதி குரூப்புக்கும் தமிழாசிரியர்களுக்கும் ஒரு டிபேட் வச்சு பாருங்களேன்.
ம் உங்க வெற்றி கழகன்றதுல இக்கு போய் ஒருத்தர் இந்த ரீல்ஸ் போட்டுட்டு இருப்பாரு இன்ஸ்டாகிராம்ல, அவர் சொல்ல போய் இக்கு சேர்த்தீங்க. உங்க கட்சி பேர்லயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ம்
ஒரே வார்த்தை, வேற லெவல், வேற லெவல், இது போதும்.
வேற லெவல்,
அது ஒண்ணு போதும்.
ம்
இதை வச்சு எனக்கு கொள்கையை கொண்டு போயிடுவோயா?
வேற லெவல்,
ஆ வேற லெவல்.
வேற லெவல்.
ஆ
ம் அப்ப எல்லா கட்சி மாதிரி நீங்களும் ஃபேஷனுக்கு சாதி ஒழிப்பு, மதவெறி எதிர்ப்பு, ஊழல் ஒழிப்பு, மது ஒழிப்பு, இப்படி எல்லாரும் பேசுறதே நீங்களும் பேசி அப்படியே வண்டியை ஓட்டிடலான்னு பாக்குறீங்க.
இப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்
இன்னைக்கு தான் எங்க தளபதி கட்சி தொடங்கியிருக்காரு.
ம்
நீட்டுக்காக அனிதா வீட்டுக்கே போனவர் எங்க தளபதி.
ஐயோ, எல் தமிழ்நாடே போச்சுயா. இது இது ஒரு பிரச்சனையா இது?
என்ன எல்லாரும் தான் போனாங்க, எங்க தளபதி போனார்ல.
இல்ல இல்ல
கள்ளச்சாராயம் நடக்கும்போது எங்க தளபதி போனார்ல, இறப்பு நடக்கும்போது. என்ன பேசிட்டு இருக்கிறா?
சரி போ.
பத்தாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, நான் வந்து ஒண்ணு தெளிவுபடுத்துறேன்.
ம்
அரசியல் போறதுக்கு எல்லாருக்கும் ஜனநாயக உரிமை உண்டு.
ம்
ஆனா அந்த அரசியல்ல என்ன தெளிவோட வராங்க, என்ன ஏன்னா ஒரு பெரிய ஜனத்திரல நீங்க வந்து நீங்க கிளைம் பண்றீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட சப்போர்ட்டும் இருக்குது. அது துரதிர்ஷ்டம், தமிழ்நாட்டோட துரதிர்ஷ்டம், துர்பாக்கியம், இதெல்லாம் சொல்லலாம். ஆஹ் அப்ப நீங்க வந்து அந்த அந்த மக்களை என்னவா எஜுகேட் பண்றீங்கன்னு, நீங்க என்னவா அந்த மக்களை வந்து மாத்துறீங்க, அந்த தொண்டர்களை மாத்துறீங்கன்னு.
அதில் படத்து மூலியமா கொண்டு போய் ஏற்றிடுவோம்.
எப்படி மறுபடியும் படம் நடி படம் நடிக்க மாட்டேன்னு.
அது அடுத்த படம் இருக்குல்ல,
ஓ, அந்த ஒரு படத்துல நீங்க எல்லாத்தையும் பேசிடுவீங்க.
கொண்டு போய் சேர்த்துருவோம். ம் பார், வெயிட் அண்ட் சி.
ஓ, எப்படி லாபம் மாதிரி இருக்குமா அந்த படம்?
லாபமா
ஆமா, ஜனார்தன் படம் எடுக்கிறேன்னு சொல்லி நம்மளை கொலை பண்ண லாபமா
அது லாபமா இருக்கும், லாபமா இருக்கும். அந்த நீ என்னமோ கேட்டிருக்க, எனக்கு ஒரு நிமிஷம் கிருகிருன்னு ஆகி போச்சு. லாபமா இருக்கும்.
லாபமா இருக்கும். அரசியல்ன்றது சினிமா கிடையாது. அரசியல்ன்றது ஒரு சீரியஸான ஒரு வேலை. ஜோக்ஸ் அப்பார்ட்டா இருந்தேன் இங்கே நம்ம நகைச்சுவையெல்லாம் அடுத்த இதுவாக இருந்தாலும் பார்க்கக்கூடிய நேயர்களும் வந்து என்ன நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, அரசியல்ன்றது ஒரு மக்கள் சேவை.
அதாவது உங்க த உங்க ஆளே என்ன சொல்றாருன்னா, அது அதுவும் ஒரு பணி, அதுவும் ஒரு ப்ரொஃபஷன்.
ம். ம்.
அப்போ அது ப்ரொஃபஷனாக நினைச்சு பண்ணுங்க.
ம். பண்ணுவேன் கண்டிப்பா. நீ வெயிட் அண்ட் சி. மாநாட்டை அறிவிச்சோன்னதுக்கு அப்புறம் பார்.
இன்னும் நீங்க ரசிகர் மன்ற மைண்ட் செட்லேயே இருக்கிறீங்க, அதுதான் பிரச்சனையே.
நீங்க அப்படி பார்த்து பார்த்து பழகுறீங்க, உங்களுக்கு தெரியல எங்க தளபதியே எங்க அணில்களை பத்தி உங்களுக்கு தெரியல.
ம்
அணிலுங்கிற விளக்கம் தான் தெரியுது, அணிலுடைய செயல்பாடுகளை பத்தி உங்களுக்கு தெரியல.
ம் சரி, செயல்பட்டா நல்லதுதான். ஆனா வந்து அரசியல்ன்றது வந்து எப்படி வந்து ஒவ்வொரு கடல் அலைக்கும் கரை வந்து பதில் சொல்லுதோ அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க பதில் சொல்லணும்.
ம்.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க களத்துல இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க களமாடணும். புரியுதா?
அதெல்லாம் எங்க தளபதி ட்விட்டர்ல பண்ணிடுவாரு.
ஐயோ, கடைசி வரைக்கும் நீங்க களத்துக்கே வர மாட்டே. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, யூடியூப்.
அதுதான் யங்ஸ்டர் இருக்கிறான்.
யோ
பிரதமரே சரி, அதுலதான் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்கிறாரு.
யோ ஃபீல்டுன்னு ஒன்று இருக்குதுயா. ஃபீல்டுக்கு வந்தாதான் நீ வந்து மக்கள் பணி ஆற்ற முடியும்.
ஃபேஸ் போதும்.
சரி, ம் அண்ணா என்ன சொன்னாரு?
எப்படி அண்ணா எம்ஜிஆருக்கு சொன்னாரோ, உன்னுடைய அண்ணா வந்து எம்ஜிஆருக்கு சொன்னாரு, உன்னுடைய முகத்தை காட்டு அது போதுன்னு சொன்னார் தெரியுமா எம்ஜிஆருக்கு?
ம் அப்படி சொன்னாரா?
ஆமா, எம்ஜிஆருக்கு அப்படி சொன்னாரு.
எது இந்த மணிரத்னம் எடுத்த இருவர் படத்தை பார்த்துட்டு நீ சொல்லிட்டு இருக்கியா?
அப்படி எம்ஜிஆர் சொன்னாரா? எம்ஜிஆருக்கு அண்ணா அப்படி சொன்னாரையா?
ஐயோ, இப்படிலாம் எதனா சொல்லிடாத. ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம்லாம் நிறைய இருக்குது. நீங்க எதனா போட்டீங்கன்னா ட்ரால் ஆயிடுவீங்க.
ம்.
ஏற்கனவே நீங்க ஆக ஆரம்பிச்சிட்டீங்க ட்ராலா.
ம்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சி ட்ரால் ஆனது போதும். ட்ரால் கட்சி எதுன்னு தெரியும்ல?
எது?
பிஜேபி. என்ன மீண்டும் இன்னொரு கட்சி தமிழ்நாட்டுக்கு அந்த ஒரு கட்சியே போதும் நகைச்சுவைக்கு.
ம்.
மீண்டும் ஒரு கட்சி வேணா உருப்படியா அரசியல்ன்றது வந்து ஒரு சீரியஸான வேலை. ஏதோ மாநாடுன்னு சொல்ற, மாநாட்டில் எல்லாத்தையும் சொல்லுவாருன்னு வேற சொல்ற, ரொம்ப நம்பிக்கையா வேற சொல்றீங்க.
ம்.
நான் ஏதோ தப்பா நினச்சிக்காதீங்க.
ம்.
நான் உங்க மேல இருக்கிற அக்கறையில தான் நான் இவ்வளோ சொன்னேன்.
ம்.
எனக்கு ஒன்றும் வன்மம்லாம் கிடையாது விஜய் மேல.
ம்.
எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் சொல்லிடுறேன், நானும் ஒரு விஜய் ரசிகர் தான் கிடையாது, சும்மா மனசு புண்பட வேண்டாம்னு சொன்னேன்.
ஆ, அந்த நம்பிக்கை போதும்.
அதனால வந்து
நீ அப்பனா அஜித் ரசிகனா தான் இருப்ப.
நான் அஜித் ரசிகரும் கிடையாது, விஜய் ரசிகரும் கிடையாது.
அப்ப டிஎம்கே ஆளா இருப்ப, டிஎம்கே ஐடி விங்கா இருப்ப.
இல்லை சரி, எதனா சொல்லு, பரவாயில்ல. அரசியலுக்கு வர்றதுக்கு பத்து பொருத்தமும் இருக்கு. எப்போ உங்களுக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறவனை வந்து நீ அந்த கட்சி இந்த கட்சின்னு பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ, you are capable to enter politics.
ம். ஆ.
ஆனா இந்த தகுதி மட்டும்தான் இருக்குது. இங்க பாரு, அந்த ப்ரெஸ்ல கத்துனா மாதிரிலாம் கத்தக்கூடாது. அங்க வந்து ஒரு டைம் கத்துனாரு தெரியுமா,
இல்ல கத்தனக்கா
பேசிக்கிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி கத்தக்கூடாது. ப்ராப்பரா செஞ்சீங்க, படிங்க. சொன்ன மாதிரி அவர்தான் ஆஹ் எல்லாரும் சொல்றாங்க, அதே மாதிரி நீங்களும் சொல்லாதீங்க.
அதான் சொல்லிட்டேன், அம்பேத்கர் பெரியார்லாம் படிக்க சொல்லிட்டோம்ல.
தயவு செஞ்சு சொன்னதோட நிக்காம படிங்க.
ம்.
மாநாட்டில் விரைவில் சந்திப்போம்.
ம்.
இல்ல வெங்கட் பிரபு எடுத்த மாநாடு மாதிரி மாநாடு நடக்காமலே இருக்குமான்னு நம்ம பார்த்தா தான் தெரியும்.
ம்.
வந்தான் போறான், சொன்னா ரிப்பீட்டு, சொல்றான் பர்மிஷன் போறான், பதில் சொல்றான் ரிப்பீட்டுன்ற மாதிரி ஆகாம மாநாடை சக்சஸ்ஃபுல்லா நடத்துங்க.
ரிப்பீட். ம். ம்.
களத்தில் சந்திப்போம்.
ம்.
நன்றி.